வணக்கம், உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி. தமிழ்நாடு திருவண்ணாமலை மாவட்டம் வேலூர் அருகே ஆற்காடு அருகே, திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆற்காடு இருக்குது. இந்த ஆற்காடு அருகே ஆரணின்னு ஒரு இடம். இந்த ஆரணியில் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அந்த பஸ் எல்லாம் நிற்கிது பார்த்தீங்களா? இதுதான் வந்து புது பஸ் ஸ்டாண்டு. இந்த புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இந்த ஒரு மணிகுண்டு இருக்குது. இப்போ இந்த ஊருக்கு வந்திருக்கிறேன். இந்த ஊர்லேருந்து பக்கத்தில் இந்த திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரணின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஆரணிலேருந்து பக்கத்தில் ஒரு இருபது கிலோமீட்டரில் படவேடுன்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த படவேடுன்ற ஊரில் ஒரு சித்தர்கள் அதிசயம் என்னன்னா, ஒரு பதினாறு வயது சி இளம் சிறுவன் வந்து ஜீவ சமாதி ஆயிருக்காரு. சில நாட்கள் தான் ஆகுது. இந்த தகவலை கேட்டு இப்போ வந்திருக்கிறேன். இதுல வந்து ஜீவ சமாதிலையும் வந்து பதினாறு வயது சிறுவன் ஜீவ சமாதி ஆனதுல என்ன ஒரு அதிசயம் அப்படின்னா, ஜலசமாதி ஆயிருக்காரு. அதை வந்து இதை நமக்கு தகவல் கொடுத்து அழைச்சிட்டு போறவர் வந்து நம்ம நண்பர், இந்த நம்ம நண்பர் முருகன். இவர் வந்து ஆரணியில இருக்காரு, நெசவு தொழில் செய்யறாரு. இவருடைய நண்பர் வந்து கோபால் என்பவர். அவர் வந்து சென்னையில கொரட்டூர்ன்ற இடத்துல இருக்காரு. அவர் தகவல் கொடுத்து இவருடைய அறிமுகத்தினால நாம வந்து இப்ப அந்த ஆர்கா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில படவேடுன்ற ஊருக்கு பக்கத்துல, அந்த கிராமம் பேர் என்ன?
ராமநாதபுரம்.
ராமநாதபுரமா? அந்த கிராமத்துல இருக்கிற பதினாறு வயது இளம் சிறுவருடைய ஜீவசமாதிக்கு போக போறோம். வாங்க, அடுத்து நம்ம சந்திப்போம். இந்த மணிகுண்டுக்கு இந்த பக்கம் இருக்கிறது பழைய பஸ் ஸ்டாண்டு, இப்போ போறது வந்து புது பஸ் ஸ்டாண்டு. நீங்க ஆரணியில வந்து வந்துட்டு படவேடு எப்படி வரணும், அப்புறம் படவேடு வந்து ராமநாதபுரம். அங்கேருந்து படவேடு எவ்வளவு தூரம்?
இங்கேருந்து பதினெட்டு கிலோமீட்டர்.
பதினெட்டு கிலோமீட்டர். இங்க ஆரணியிலேருந்து
புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தான் படை எடுப்போம் வண்டி.
பஸ்ல வரவங்களுக்கு புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தான் படவேடுக்கு பஸ் இருக்கு.
புது பஸ் ஸ்டாண்ட் வந்து புது பஸ் ஸ்டாண்ட்
இது வந்து புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலயே இருக்கு. இந்த புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து படவேடுன்ற ஊருக்கு
மார்க்கெட். இது வந்து மார்க்கெட்.
ம் அப்படியே ஃபுல்லாக நிறுத்திக்கோங்க, அப்படியே எடுத்துக்கிறேன். ஓ, இது வந்து ஆரணி புது பஸ் ஸ்டாண்டு. கொஞ்சம் நிறுத்திக்கோங்க, பார்த்து பார்த்து நிறு. ஆரணி புது பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து படவேடுக்கு பஸ் இருக்கு. படவேடுல அது இல்லாம அந்த ஊர் பேரு ராமநாதபுரம். அந்த ராமநாதபுரத்துக்கே பஸ் இருக்கு. அப்படி இல்லைன்னா என்ன பண்றது?
படை வீட்டு வண்டி ஏறி அங்கே ராமநாதபுரம் ப இறக்குன்னா இறக்கிடுவாங்க அங்கே.
படவேட்டு பஸ்ல ராமநாதபுரம் இறக்குவாங்களா? ஓ, திரும்ப சொல்லிடுங்க.
இல்லை, நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள். இப்போ இங்கேருந்து படவேட்டுக்கு வரணும்னா எப்படி வரணும்?
இங் இங்கேருந்து புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ராம அங்கேருந்து படவேட்டு வந்து ராமநாதபுரம் கூட்டு ரோடுன்னா இறக்கிடுவாங்க.
ஆ இல்லை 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 இதுதான் பட புது பஸ் ஸ்டாண்டு, ஆரணி புது பஸ் ஸ்டாண்டு இது. இங்கேருந்து படவேட்டுக்கு பஸ்ஸில் வரணும்.
ஆமாம், அங்கேருந்து பஸ்ஸும் இருக்குது, அது இல்லைன்னா ஆட்டோ இருக்குது, ஆட்டோவில் போயிடலாம்.
ஆ படவேட்டுலேருந்து ஆட்டோவில் போகலாம். இல்லைன்னா அந்த ராமநாதபுரத்துக்கு இங்கேருந்தே பஸ்ஸும் இருக்குது. வர நேரத்தில் கேட்டு அது வரணும். காரில் டூ வீலரில் வரவங்களா இருந்தால் எப்படி வரணும்?
ஆ, டூ வீலரில் வரலாங்க.
அதுக்கு பஸ் ஸ்டாண்டு வர வேண்டாம்ல.
அது பஸ் தேவையில்லை, அப்படியே நேராக வந்து கிளம்ப வேண்டியது.
ஆ நேராக ஆரணிக்குலேருந்து படவேடு கேட்டு திருவண்ணாமலை ரோட்டில் படவேடு கேட்டு வந்து அங்கேருந்து ராமநாதபுரம் கேட்டு வரணும்.
ஆரணிலேருந்து திருவண்ணாமலை ரோடுன்னு கணக்கு பண்ணுறேன். ஆமாம்
Bus, two wheeler, car, two வீலரில் வரவங்க ஆரணியில் பஸ் ஸ்டாண்டு வர வேண்டாம். நேராக ஆரணி படவேடு ராமநாதபுரம் கேட்டு வரணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நன்றி, வணக்கம். நம்ம நண்பர் முருகன்ற அவங்க நமக்கு வழிகாட்டி கூட்டிகிட்டு போகிறாரு. அவருக்கும் அவர் வழி சொன்ன கோபால் அவர்களுக்கும் நன்றி. ம் ம் ம்
இந்த பக்கம் படைவீடு. நான் படைவீடு போகிற வழியில் வந்து முதல்ல வந்து ஊருன்னு கணக்கு பண்ணிங்கன்னா காட்டுக்கூர்.
ம் ஒரு செகண்ட் நிறுத்திக்கங்க. இந்த நடுவில் நிறுத்துங்க, நடுவில் நிறுத்துங்க.
நான் வந்தேங்க நான் வந்தேங்க.
இங்கே வந்து சப்ட்ரெஷரி ஆஃபீஸ் இருக்குது. இது பக்கத்தில் ஒரு தூண் மாதிரி தெரியுது. இது வந்து ஒரு அரசியுடைய சமாதின்றாங்க. பா தொல்லியல் துறையில் பாதுகாக்கிறாங்க. விளையாட்டு திடலாக இருக்குது. எந்த அரசின்னு தெரியல, அப்புறமா இப்போ பார்க்கலாம். நம்ம இப்போ சித்தர் ஜீவ சமாதிக்கு போவோம். நன்றி, வணக்கம்.
இந்த பக்கம் தாலுகா ஆஃபீஸு, நகராட்சி, ரிஜிஸ்டர் ஆஃபீஸு, போலீஸ் ஸ்டேஷனு, சிறைச்சாலை எல்லாம்.
ம் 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 இது வந்து கோட்டை, தாலுகா ஆஃபீஸ் எல்லாம் இருக்குது.